வணக்கம். மதுரையில் இருக்க ஸ்ரீ ஆய்ஜி என்டர்பிரைஸ் ஹோல்சேல் ஜ ஜவுளி கடை. இப்போ இது கடை எங்கே இருக்குன்னா vilakuthoon area, main area இதுதான். ஜவுளிக்கு vilakuthoon ஏரியா. அது பக்கத்தில் இளநீ கடை சந்து, இளநீ கடை சந்து உள்ளே வந்த உடனே ஒரு டீ வடை கடை வரும். அதுக்கு ஆப்போசிட்டு மேலே மாடியில் ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஸ்ரீ ஆய்ஜி என்டர்பிரைஸ் கடை இருக்குது. இதுங்க வந்து சாரீஸ் ஐட்டம்லாம் ஃபுல்லாக varieties, crepe saree, Poonam saree. இப்போ வந்து நம்ம காட்டன் சாரீஸில் எண்பத்தஞ்சு ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த டிசைன் மட்டும் மாறும், பட் வேறு வேறு டிசைன் வரும். எயிட்டி ஃபைவ் ருபீஸ்லேருந்து காட்டன் சாரீஸ் ஸ்டார்ட் ஆகுது. சாஃப்ட் பூனம் வந்து நூற்றி அறுபதுல நல்ல குவாலிட்டி, தரமான துணி, நல்ல first first class quality start ஆகுது. அதே மாதிரி ரப்பர் கிளாத்து வித்தவுட் ப்ளவுஸ் நூற்றி இருபத்தஞ்சி ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. One twenty five without blouse, அது வந்து ரப்பர் கிளாத் தான். இந்த மாதிரி வந்து சம்மருக்கு காட்டன் ஐட்டம் பார்க்கணும் டூ செவன்ட்டி ஃபைவ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது சம்மர் காட்டனு. அதே மாதிரி சுங்குடி ஐட்டம் முந்நூறுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அதே மாதிரி பாக்ஸ் பூனம் வந்து பார்த்தோன்னு வைங்க டூ தேர்ட்டிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அதில் சாஃப்ட் பூனம் கேட்டாங்கன்னு இரநூத்தி தொண்ணூறுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அதே மாதிரி ஜிப்பர் பேக்கில் பேக்கிங் பார்த்து பார்த்தோன்னு வைங்க டூ டுவெண்ட்டிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அதே மாதிரி இந்த வீடியோவில் வந்து வெரைட்டி நிறைய காட்டு, அது போக நிறைய மாடல்ஸ் இருக்குது. நீங்கள் இந்த வீடியோ நீங்கள் வியூ பார்ப்பீங்க. அந்த மாதிரி இங்கே வந்தீங்கன்னா வைங்க உங்களுக்கு நிறைய கலெக்ஷன் எடுத்து கொடுக்கலாம், நிறைய வெரைட்டிஸ் காட்டலாம். அதே மாதிரி ஐட்டம்ஸ் ஃபுல்லாக இருக்குது. கிரேப் சேலை, பூனம் சேலை, அதே மாதிரி யூனிஃபார்ம் நூறு சேலை ஐம்பது சேலை ஒரு ஒரே கலர் கேட்டாலும் கிடைக்கும் நம்ம கடை. அதே மாதிரி டாப்ஸு கலெக்ஷனு, ரெடிமேட் ப்ளவுஸு, இந்த மாதிரி நைட்டிஸு. இப்போ நைட்டியும் வந்து ஒரு அஞ்சு ஆறு அஞ்சு வெரைட்டி ஃபிக்ஸ் ஐட்டம் கிடைக்கும். நைட்டி வந்து பார்த்தோன்னு நல்லா குவாலிட்டி, கலர் போகாத சாம்பிள் ஒன் ஃபார்ட்டியில் வரும். பட் நல்ல குவாலிட்டி தான் அது கொடுக்குற ஒரு பண்ணுறோம். ஒரு நான் அஞ்சு வெரைட்டி நல்ல பிராண்டட் ஐட்டம் நைட்டு கூட பண்ணுறோம். அதில் நீங்கள் எலாஸ்டிக், பைப்பிங் எல்லாம் மாடல்ஸ் வரும். அது போக ப்ளவுஸ் வந்து டூ பை டூ ப்ளவுஸ், குவாலிட்டியான ப்ளவுஸும் எடுத்து தரோம். அதே மாதிரி பிளாக் ரங்கோலி, கரண்ட்டு எல்லாமே இருக்குது, பூனம்ஸு, இந்த மாதிரி நிறைய உங்களுக்கு டீட்டெயில்ஸ் காமிச்சிருக்கோம். உங்களுக்கு பிஸ்னஸ்க்கு நம்ம ஸ்ரீ ஆஜி என்டர்பிரைஸ் நல்லா தோதுவாக வரும். உங்களுக்கு உங்கள் நியூ பிஸ்னஸ் பண்ணுறவங்க வாங்க, நம்ம கடையில் சொல்லிக் கொடுக்குறோம் எப்படி பிஸ்னஸ் பண்ணணும். ஃபோர்ட்டி பர்சன்ட் அது பிஸ்னஸ் இருக்குது. நீங்கள் ஒரு லட்ச ரூபா நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிட்டீங்க ஒரு மந்தில் நாற்பதாயிரம் உங்களுக்கு கண்டிப்பாக அது பிஸ்னஸில் கிடைக்கும். பட் கொஞ்சம் உழைக்க வேண்டியிருக்கும். நியூ நியூ பிஸ்னஸ் ஒரு சிக்ஸ் மந்த்து வந்து நீங்கள் நல்லா ஒரு ஒழிச்சிட்டுன்னு வைங்க, அதை மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு ஒரு லட்ச ரூபா நீங்கள் ஒரு மாதம் சேல்ஸ் பண்ணீங்கன்னா ஒரு நாற்பதாயிரம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் செலவு போக. பட் நீங்கள் இதே மாதிரி டூ லேக்ஸ் நீங்கள் ஒரு மந்தில் வந்து நீங்கள் சேல்ஸ் பண்ணிட்டேன்னு எண்பதாயிரம் கிடைக்கும். ஆனால் நீங்கள் வந்து அதுக்கு அதுக்கு என்ன பண்ண உழைக்க வேண்டி வரும் கண்டிப்பாக. பட்டு இந்த ப்ராஃபிட் ஹண்ட்ரட் பர்சன்ட் இதில் கிடைக்கும். ரீட்டைல் ஷோரூமில் இந்த ஹோல்சேல் கடையில் சேல்ஸ் தான் ஜாஸ்தி ஆகும். பட் லோ மார்ஜின் தான் நம்ம பண்ணுறோம். நீங்கள் வாங்க, நம்ம கடையில் வந்து நீங்கள் சாரீஸ் எடுத்து பிஸ்னஸ் பண்ணுங்கள். வணக்கம். இப்போ வந்து ஒரு வியூ பார்க்குறோம். வியூவில் டீட்டெயில் மட்டும் சொல்கிறோம். பட் ஐட்டம் வந்து ஒரு ஓப்பன் பண்ணி உங்களுக்கு தனியாக காமிக்கிறோம். இது வந்து ஒரு வெரைட்டிஸ் என்னென்ன கலெக்ஷன் அப்படி வச்சிருக்கேன்னு ஒரு லைட்டாக வியூ மட்டும் பார்க்குறேங்க. இந்த மாதிரி பாக்ஸ் ஐட்டம் பாருங்கள். இப்போ இந்த பாக்ஸ் ஐட்டத்தில் வந்து கேட்லாக் ஐட்டம் ஒரு எட்டு பீஸு, ஆறு பீஸு, ஒரு ரெண்டு பீஸு, மூணு சைஸில் வந்து கேட்லாக் வரும். டூ பீஸ்னு பாருங்கள். இதோட வியூ காட்டுறேன். இது வந்து ரெண்டு பீஸ். இப்போ வந்து ஒரு சாரீஸ்க்கு ரெண்டு பீஸ் உங்களுக்கு வந்துருச்சு. டூ பீஸ் பட்டு சேலையில் நல்ல கிராண்ட் ஐட்டம், நல்ல ரெண்டு colour, grey colour, green colour, இந்த மாதிரி டூ பீஸும் இருக்குது.
அப்படி ஆறு பீஸு இந்த மாதிரி ஆறு பீஸு கேட்லாக் இருக்குது, எட்டு பீஸும் கேட்லாக் இருக்குது, பன்னெண்டு நாலு ரகம் தனித்தனியாக இப்போ வந்து கஸ்டமர் எப்படி கேட்குறாங்க அதே மாதிரி வந்து கலெக்ஷன் வந்துட்டு இருக்குது பாருங்கள். நம்ம கடையில் வந்து பாக்ஸ் ஐட்டில் வந்து ஃபுல்லாக அந்த பக்கம் பாருங்கன்னா ஃபுல் சைஸஸ் ஃபுல்லாக பன்னெண்டு பீஸு எட்டு பீஸ் இந்த மாதிரி கேட்லாக் வரும். இந்த பக்கம் பார்த்தோன்னா வைங்க ரெண்டு பீஸு ஆறு பீஸு எட்டு பீஸ் இந்த மாதிரி கலெக்ஷன் வரும். அது போக வந்து பாக்ஸில் வந்து நிறைய வெரைட்டிஸ் வரும். பாக்ஸில் வந்து நல்லா பார்டர் போட்டு நல்லா கிராண்டாக கலெக்ஷன் வரும். நிறைய வந்து தனியாக தனியாக வெரைட்டிஸ் இந்த மாதிரி வந்துட்டு இருக்கும். அந்த வீடியோவில் வந்து ஃபுல்லாக நம்ம பார்க்க போகிறோம். இது வேறு வியூ மட்டும் தான் காட்டுற பாருங்கள். இதே மாதிரி ரம்ஜான் ஸ்பெஷல் ஐட்டம் சொல்லி நிறைய மாடல் வந்துருக்குங்க. ஐஜி என்டர்பிரைஸில் நிறைய கலெக்ஷன் வந்துருச்சு பாரு. ரம்ஜானில் கல் வச்சது, பூனத்தில் கல் வச்சது, கிரேப்பில் கல் வச்சது, கொஞ்சம் வச்சது, நிறைய விதமான மாடல்ஸு வந்துகிட்டே இருக்குது பாருங்கள். ஃபுல் அண்ட் கலெக்ஷனு இந்த மாதிரி பிராண்டட் ஐட்டமாக தான் வாங்கணும்னா அடுத்த கஸ்டமர் இன்றைக்கி வாங்கிட்டு போனால் அடுத்த வருஷமாக கூட இன்னும் நம்ம கடைக்கு தேடி வரதுனால ஃபுல்லாக பிராண்டடாக கொடுக்குறோம். பிராண்டடாக விற்கிறதுக்கு தோதாக இருக்கும், உங்களுக்கு நல்ல சேல்ஸும் ஆகும் டக்குன்னு. சாதா கம்பெனி வாங்கினா கொஞ்சம் விற்கும், பட் சினிமா ஸ்லோவாக விற்கும். அதனால் நம்மளும் வந்து கஸ்டமருக்கு ரொம்ப சிரமப்படாமல் ஒரே மாதிரி நல்லா ஸ்டாண்டர்டாக கொடுக்குற பாருங்கள். இந்த மாதிரியெல்லாம் கொஞ்சம் இது வந்து ஸ்டோனில் வச்சு சூப்பர் கிராண்டட் ஐட்டமு. இந்த மாதிரி சாதா ஐட்டமும் பாருங்கள். வெறும் இரநூத்தி எண்பது ரூபா தான் இந்த மாதிரி கலெக்ஷனும். கல் வச்சது பார்டர் கொஞ்சம் இந்த மாதிரி வந்துடும். கிரேப் சாரி டர்க்கி கிரேப்பில் இந்த மாதிரி கல் வச்சது பாருங்கள். இப்போ வச்சு இது மாதிரி இது மாதிரி ரேட் கம்மி கொடுக்குற மாதிரி டூ தேர்ட்டி, இந்த மாதிரி டூ டென்னு, இந்த மாதிரி வித்தியாசமாக கொஞ்சம் ஸ்டானு பார்டர்ஸு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக முந்நூற்றி எண்பது இந்த மாதிரி வித்தியாசம் பாருங்கள். இந்த கலெக்ஷன் எல்லாம் ஃபுல்லாக அவ்வளோ ஸ்டாக் பார்க்குறீங்க வீடியோவில், அவ்வளோ வெரைட்டியும் இருக்குது. ஒரு ஐட்டத்துக்கு ஒரு நூறு நூறு ஐம்பது ஐம்பது பீஸு கிடைக்கும். இந்த மாதிரி பாருங்கள், அப்பப்போ மாடல் மாறிக்கிட்டே இருக்க மாதிரி பார்த்தோன்னு வைங்க. முந்நூற்றி எண்பது ரூபா தான், சூப்பராக இருக்கும். ஃபுல் பார்டர் சுற்றி ஃபுல்லாக கவர் பார்டரும் அனனியா பேர் தான் த்ரீ எயிட்டி. இந்த மாதிரி வந்து ஒயிட் சில்வர் ஜரியிலே வந்து நிறைய பிளாக் ரங்கோலி கரெ கேட்குறாங்க. முந்நூற்றி எழுபது ரூபா அனுப்புறமா முந்நூற்றி எழுபது ரூபா. இந்த மாதிரி சூப்பர் கலெக்ஷன் கேட்குறாங்க. ஃபுல் ஒர்க் பார்டர் ரெண்டு பக்கம் பார்டர் சுற்றி கேட்குறாங்க. முந்நூற்றி நானூற்றி ஐம்பது ரூபா. இந்த மாதிரி கலெக்ஷன் ஃபுல்லாக போயிட்டுருக்கேன். ரேட் கம்மியில் கேட்டானே இந்த முந்நூற்றி எண்பது ரூபாயில இருக்குது. என்ன ரேஞ்ச் வேணும் உங்களுக்கு இருக்குது. பிஸ்னஸில் அந்தந்த ஐட்டம் வந்து ஃபுல்லாக அது மாதிரி நிறைய வெரைட்டிஸ் நம்மக்கிட்ட இருக்குது. ஃபுல்லாக ரேஞ்சில் நானூற்றி ஐம்பது பாக்ஸ் ஐட்டம் பாருங்கள். வெறும் நானூறுரூவா நல்லா குவாலிட்டி சூப்பர் குவாலிட்டி ஸ்டார்ட் ஆகுது. ஃபுல்லாக அந்த மாதிரி காட்டன் சாரீ இந்த மாதிரி வித்தியாசமாக பாருங்கள். அடுத்து ஒரு இன்னொரு கலெக்ஷன் நம்ம ஒரு பனாரஸ் சில்க் கலெக்ஷன் பார்க்குறோம் வாங்க. இது பிளா பனாரஸ் சில்கில் சூப்பர் கலெக்ஷன். இப்போ வந்து பனாரஸ் சில்கில் நீங்கள் டூ செவன்ட்டிலேருந்து வந்து நம்மக்கிட்ட ஐட்டம் இந்த மாதிரி சில்வர் ஜரி போட்டு இரநூத்தி எழுபது ரூபா ஹோல்சேல் வியாபாரத்தில் எடுக்கலாம். நாலு பீஸ் தான். நீங்கள் நாலு பீஸ் ஆன்லைனில் புக் பண்ணாலும் நாலு பீஸ் நம்ம அனுப்பிடுறோம். ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுக்க போகிறோம். ரொம்ப ஈஸி பர்ச்சேஸ், ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் நம்ம வந்து பர்ச்சேஸ் உங்களுக்கு கொடுக்குறோம். ஃபோர் பீஸு அப்படி நீங்கள் அமௌண்ட்டு பற்றி சொன்னோன்னா மூவாயிரத்தி ஐநூறுரூவா. இல்லை நாலு பீஸ் எடுக்கணும், நாலு பீஸ் நீங்கள் எடுத்துக்கலாம் மாடலில். இந்த மாதிரி நிறைய சில்க் காட்டன்ஸு நிறைய இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி பனாரஸ் சில்க்கு இதெல்லாம் வித்தியாசமாக கலர்ஸ் இருக்குங்க. இந்த பாருங்கள், நிறைய வெரைட்டிஸ். நீங்கள் இதில் கலரெல்லாம் பார்த்தோன்னு வைங்க, கேரண்டாக வரும். சூப்பர் கலர் பாருங்கள். ஃபுல்லாக இது வந்து பனாரசிங்க வித்தியாசமாக ஐட்டம். இந்த பாருங்கள், இன்னொரு தரமான கலெக்ஷன் வந்திருக்கு. அதில் இதை பாருங்கள், எட்நூற்றி இருபத்தஞ்சி ரூபா. இது வந்து சூப்பர் சாரீ, சூப்பராக கலெக்ஷன். எண்ணூற்றி இருபத்தஞ்சி ரூபா ஹோல்சேலில். இதை வந்து ஆயிரத்தி முந்நூறுரூவா வரைக்கும் இந்த ஐட்டம் சேல்ஸ் பண்ணிக்கலாம். கலெக்ஷன் பற்றி quality வந்து நம்மளை எடுத்து காமிச்சாலும் தெரியாது என்ன மெட்டீரியல்ஸ் என்ன ரேட்னு, என்ன ரேஞ்ச் சொன்னாலும் கஸ்டமர் வந்து இது ஐட்டம் நம்புவாங்க. பக்கா quality, நல்ல கிளாத்து பாருங்கள். இதுதான் இந்த மாதிரி கலெக்ஷன் நம்மக்கிட்ட நிறைய பிஸ்னஸ்ஸு வந்து வந்துட்டு இருக்குது. அது போக நம்ம வந்து பாக்ஸ் ஐட்டத்தில் நீங்கள் பார்க்க போகிறோன்னா காட்டன், வெயில் காட்டனில் நிறைய வித்தியாசமாக பாருங்கள். இந்த மாதிரி தான் நல்லா சூப்பராக வந்து கலெக்ஷன் வந்துட்டு இருக்குது. அது போக உங்களுக்கு நிறைய டிஃப்ரெண்ட்டாக வரும் மாடல்ஸு பாருங்கள். நீங்கள் என்ன கலெக்ஷன் எடுத்தாலும் உங்களுக்கு கண்டிப்பாக சேல்ஸ் ஆகும். நம்பியாக நம்ம ஸ்ரீ ஆஜி என்டர்பிரைஸ் மதுரையில் நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணனா உங்களுக்கு நம்பி கண்டிப்பாக ஓடும். இங்கே வந்து எப்படி இருக்குன்னா உங்களுக்கு ஒரே இடத்துல எல்லா ஐட்டம் அமைஞ்சிரும். அதாவது கிரேப் பூனம், பாவடை, இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ், ப்ளவுஸ் பீஸ், நைட்டி, சாரீஸில் கிரேப் சேலை என்னென்ன ரகமாக சொன்னாங்கன்னா இங்கே வந்து எல்லா ரகமாக கிடைக்கும். நம்மக்கிட்ட மூணு ஃப்ளோர்ஸ் இருக்குது. மூணுமே ஃபுல்லாக சாரீஸு, இந்த மாதிரி ஃபேன்சி சாரீ தனியாக செக்ஷனு, பாக்ஸ் ஐட்டமு, வித்தியாசமாக வித்தியாசமாக கலெக்ஷன் வாங்க. இப்போ வந்து அந்த ஃபுல்லாக வியூ மட்டும் ஒன்று காட்டிருக்கோம். அடுத்து நம்ம வந்து ஒரு ஐட்டம் எக்ஸ்பென்ஸ் பண்ணுறோம். என்னென்ன வெரைட்டி, quality, ரேட், ஐட்டம் பேர் என்ன கிடைக்கும் எல்லாமே உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறோம். இந்த வீடியோ வந்து நீங்கள் ஃபுல்லாக வரிசையாக பார்த்துட்டு வாங்க, ஃபுல்லு முடிஞ்ச வரைக்கும். அதெல்லாம் உங்களுக்கு ஐடியா வரும், பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு நல்லா ஐடியா கண்டிப்பாக வரும் நம்ம வீடியோ பார்த்து ஷுவர். இப்போ வந்து நம்ம காட்டன் கலெக்ஷன் பார்க்குறோம். இதில் வந்து கிராண்ட் அண்ட் டிசைன் வரும் உங்களுக்கு, பாந்தனி டிசைன்ஸு, ஃப்ளவர்ஸு, நல்லா இப்போ டிஃப்ரெண்ட்டாக மாடல் வரும். ரேட் பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா வித் ப்ளவுஸோடு வந்துடும். இந்த பாருங்கள், ஒரு சாரி லைட்டாக நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். One thirty five with blouse, quality பக்காவும், சாயம் போகாத, கலர் எல்லாம் எதுவுமே போகாத, காட்டன் சிந்தட்டிக் காட்டன். இந்த பாருங்கள், ப்ளவுஸ் உங்களுக்கு ஓப்பன் அவுட்ல வந்து இது முந்தி பழம் பாந்தனி டிசைன் இந்த மாதிரி உடம்பு சூப்பராக ஐட்டம். ஒரு முப்பது டிசைன் இதில் கிடைக்கும். ஃபுல் மூமெண்ட் இருக்க ஐட்டம். நல்ல ரேட்டுக்கு இதை வந்து நீங்கள் சேல்ஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஐட்டம் தான் இது, வந்து குவாலிட்டியான ஐட்டம், தரமான. அடுத்த ஒரு கலெக்ஷனை காட்டுறேன், அதே பாருங்கள் நீங்கள். இந்த கலெக்ஷன் பார்க்குறது கிரேப் சாரி. கிரேஸில் வந்து ஹெவி ஸ்டோன் வந்துருச்சு பாருங்கள். இந்த சாரி வீடியோவில் நீங்கள் பார்க்குறீங்க, ஃபுல்லாக ஸ்டோன் இதில் வந்துடும். ஸ்டோன் பாருங்கள், நல்லா பல பக்காவாக ஸ்டோன் இருக்கும். ஐட்டம்ஸ் பார்த்தோன்னு வைங்க, ரா இது வந்து ஜம் ஜம் ஐட்டம்னு ஒரு பேர். இதோட டிம்பிள் பிராண்டு. ரேட் வந்து இரநூத்தி தொண்ணூறுரூவா. சூப்பராக இருக்கும். கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு, கான்ட்ராஸ்ட் வந்து இதில் வந்துடும். இதில் வந்து பன்னெண்டு டிசைன் கிடைக்கும். இப்போ ரெண்டு டிசைன் நீங்கள் பார்க்குறீங்க. கலர் எல்லாமே கலெக்ஷன் வேறு வேறு தான் உங்களுக்கு வரும். அடுத்த கலெக்ஷன் காட்டுற பாருங்கள். இப்போ ஒரு டிஃப்ரெண்ட் கலெக்ஷன் பார்க்குறோம். பூனம் பிளைங் ராணி ஐட்டம் பேர் வந்து பிளைனு பிளைங் ராணி. இது வந்து நல்லா யானை போட்டு மேலே தீபம் டிசைன் போட்டு சூப்பர் கலெக்ஷன். இதே மாதிரி வித்தியாசமாக வேறு வேறு கலெக்ஷன் ஒரு பத்து டிசைன் கிடைக்கும் உங்களுக்கு. கலர் சார்ட்டுமே எல்லாம் வேறு வேறு. ரேனியல் பூனம் சூப்பராக இருக்கும். கிளாத் வந்து பூனம் நல்லா சர சரன்னு இருக்கும். quality பாருங்கள், நல்லா quality தலை இருக்கும். இப்போ இந்த வெயிலில் வந்து இந்த மாதிரி ஐட்டம் நிறையா வேர் பண்ணுறாங்க. நல்லா சாஃப்ட்னஸ் பூனம் தான் இது. வந்து நூற்றி அறுபது ரூபா தான் ப்ரைஸ், ஹோல்சேல் ப்ரைஸு. இதில் வந்து ஒரு எட்டு டு பத்து டிசைன் நம்ம பார்த்துக்கலாம். பாருங்கள், அடுத்த கலெக்ஷன் காட்டுறேன் பாருங்கள்.
இப்போ வந்து சிப்பான் பார்க்குறோம். வெயிட்லெஸ் சிப்பான், வெயில் வந்துச்சு சம்மர் பண்ணுற சம்மருக்கு இதை வந்து நல்லா வேர் பண்ணோம். சாஃப்ட் சிப்பான், வெயிட்லெஸ் சிப்பான் நல்லா இருக்கும். நூற்றி எண்பது ரூபா தான் இது பேர். சிப்பான் சில்க்கு இதில் மேலே பேர் வரும், பர்பி சிப்பான் அப்படி பேர் வரும். நல்லா சாஃப்ட்னஸாக நல்லா கூல் கூலாக இருக்கும் குவாலிட்டி, ரொம்ப பிராண்டட் ஐட்டம்ஸு. இந்த மாதிரி ஒன் எயிட்டி ருபீஸில் இது வந்து கலெக்ஷன் வரும். ரெண்டு பீஸ் சாம்பிள் மட்டும் தான் உங்களுக்கு காட்டிருக்கேன். இதில் கலெக்ஷன் நிறைய இருக்குது, நிறைய கலெக்ஷன் நிறைய ஸ்டாக்கும் இருக்குது. அதனால நீங்கள் ரெண்டு பீஸ் பார்த்துட்டு அவ்வளோதான் இருக்குன்னு நினச்சிடாதாங்க. பட் நிறைய அதில் ஸ்டாக் இருக்குது. இந்த கூட வாண்டட் இருந்துச்சுன்னா ஸ்கிரீன் சார்ட் போட்டு மட்டும் அனுப்பணும். இந்த ஐட்டம் நீங்கள் ஸ்கிரீன் சார்ட் அனுப்பினாலும் நாங்கள் வந்து இதோட மாடல் கொடுத்துருவோம். உங்களுக்கு அதில் எத்தனை பீஸ் இருக்குன்னு கீழே எடுத்துருக்கோம். மேக்ஸிமம் நாலு பீஸ் நீங்கள் செட்டாக எடுத்துடணும். ஃபோர் ஃபோர் பீஸாக எடுத்துக்கலாம். நல்லா கிராண்டாக இருக்கும் இந்த ஐட்டம்ஸ். அடுத்த குவாலிட்டி காட்டுற பாருங்கள். இப்போ வந்து சென்னை சில்க்கு, சென்னை சில்க்கு நிறைய நம்ம கஸ்டமர் வருஷம் நிறைய கொண்டு போயிருக்கேன். நிறைய மூவ்மெண்ட் ஆயிருக்கு, நல்லா ரெஸ்பான்ஸ் இருக்குது. ரிப்பீட் ஆர்டர் மேலே ஆர்டர் வந்துட்டு இது வந்து ஜிப்பர் பேக்கிங், நல்லா கிராண்ட் பேக்கிங் வந்துடும். உங்களுக்கு கிஃப்ட் கொடுக்குறக்க ஒரு வீட்டு ஃபங்க்ஷன், கல்யாண ஃபங்க்ஷன், இந்த மாதிரி ஐட்டம் வந்து கிஃப்ட் கொடுக்குறோம். ஐம்பது சிலை முப்பது சிலை நீங்கள் இந்த ஐட்டம் நீங்கள் நல்லா வாங்கி நல்லா சேல்ஸ் நம்ம இதை வந்து நல்லா உங்களுக்கு இதை இதாக இருக்கும். இதில் வந்து பட்டாங், இப்போ இந்த அந்த மாடலில் வந்து பட்டாங் டிசைன் ஒன்று வந்திருக்கு பாருங்கள். சூப்பராக போய்ட்டுருக்கேன். பார்டர் அந்த மாதிரி ஃபேன்சி பார்டர் கொடுத்து கலெக்ஷன் பாருங்கள். ரொம்ப கிராண்டாக Chennai silk two thirty five rate. நல்லா கிரேப் குவாலிட்டி. இதில் வந்து ஐம்பத்து அறுபது டிசைன் கிடைக்கும் உங்களை. ஒரு ரெண்டாயிரம் பீஸ் இப்போவும் நம்ம கையில் இருந்துக்கிட்டும் நல்லா மூவ்மெண்ட் இருக்குது. ரேட் வைஸ் பார்த்துன்னு ரொம்ப கிராண்டாக ஒரு த்ரீ ஃபிஃப்டி நீங்கள் சேல்ஸ் பண்ணிக்கலாம் ரீட்டெயில்ஸில். ரொம்ப ரொம்ப பக்காவாக கிளாத்து. இல்லை மாறி மாறி டிசைன் வரும். கலர் எல்லாம் ரேஞ்ச் எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வரும். அடுத்து ஒரு கலெக்ஷன் காட்டுற பாருங்கள். இப்போ வந்து ஒரு ராயல் டஸ் கிரேப் சாரீஸில் வித் ஸ்டோன் வித் கொஞ்சம் பார்க்குறோம். த்ரீ டென் ரேட்டு. இதில் வந்து நல்லா கிளாத்து துணி நல்லா இருக்கும். ரோஜா பூ போட்டு சூப்பராக இருக்கும். இதில் வந்து டிசைன்ஸு ஒரு ப நான் ஒரு பன்னெண்டு டிசைன் வரும். மாறி மாறி பாருங்கள். வித்தியாசமாக அடுத்த டிசைன் உங்களை வந்துச்சு கொஞ்சம் வச்சது. இது பாருங்கள், சூப்பராக நல்லா டெம்பிள் பார்டர் போட்டு கிராண்டாக இருக்கும் கலெக்ஷனு. இதை விட நல்லா ரேட்டு நல்லா மூமெண்ட் இருக்குது. கிளாத்து கிரேப் கிளாத் தான் சூப்பராக இருக்கும். அடுத்த கலெக்ஷன் காட்டுற பாருங்கள். இப்போ ஒரு பங்குடி நம்ம பார்க்குறோம். ஏற்கனவே நீங்கள் பங்குடி குவாலிட்டி நிறைய வாங்கியிருப்பீங்க. இப்போ வந்து நியூ ரோஜா பூ போட்டு சூப்பர் டிசைன் இறக்கியிருக்கேன். ரேட் பார்த்துன்னு இன்றைக்கி நூற்றி ஐம்பது ரூபா வித்து ப்ளவுஸு. நல்லா பஞ்சு போல் கிளாத் தான். உங்களுக்கு இந்த ஐட்டம் வந்து நல்லா வேர் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். ரெண்டாவது வந்து ஒன் ஃபிஃப்டிக்கு வித் ப்ளவுஸ் தரோம்னா நல்லா குவாலிட்டியாக கொடுக்குறோம் உங்களுக்கு. இந்த செகண்ட்ஸ் கிடையாது. நம்ம கடையில் வந்து ஜாயிண்ட் சாரீ கிடைக்காத, ஜ செகண்ட் சாரீ கிடைக்காத, ஃபுல்லாக ஃப்ரெஷ் அண்ட் ஃப்ரெஷ் பிஸ்னஸ். அதனால் வந்து சொல்லிடுறோம், நீங்கள் ஜாயிண்ட் சாரீ நினச்சி வராதிங்க. பட்டு ஃப்ரெஷ் சாரீ நீங்கள் வாங்கிட்டு போனாலும் உங்களுக்கு ரெகுலராக பிஸ்னஸ் இருக்கும், நல்லாயிருக்கும். ஜாயிண்ட் சாரியில் நிறைய செகண்ட்ஸ் வருதுனால ரொம்ப ப்ராப்ளம் வரதுனால நாங்கள் நிப்பாட்டியாச்சு. பட் இப்போ பண்ணுறதில்ல. இதே ஐட்டம்ஸு நல்லாயிருக்கும். ஒன் ஃபிஃப்டிக்கு பாருங்கள், நல்ல பிரமான சாரீஸ் உங்களுக்கு கொடுக்குறோம். கலரு நாலு நாலு கலர் செட்டாஸ் வந்துடும். அடுத்த ஒரு கலெக்ஷன் காட்டுற பாருங்கள். அடுத்து பார்க்குறது ஒன்ஸ் மோர் கலெக்ஷன். ஒன்ஸ் மோருக்குள்ள ரெகுலராக நம்ம உங்களை வீடியோ போட்டுட்ருக்கோம். ரெகுலராக டிசைன் மாறி மாறி கொடுக்குறோம். இந்த குவாலிட்டி நம்ம Chennai silk, once more, cool cool, chiffon silk இந்த மாதிரி ஐட்டம் வந்து உங்களுக்கு ரெகுலராக கிடைக்கும். நீங்கள் வாங்கிட்டு போகிறதுனாலும் கண்டிப்பாக சேல்ஸ் ஆகிருக்கும். மறுபடியும் நீங்கள் அந்த ஐட்டம் நீங்கள் கேட்கலாம். அதனால் ஒரு தடவை வாங்கிட்டு போனால் மறுபடியும் கிடைக்காதுன்னு நினச்சிடாதீங்க. பட் நம்ம ஒரு பத்து அஞ்சு ஐட்டம் வந்து ரெகுலராக கொடுக்குறோம். முஸ்கான் கிரேப்பு, சென்னை சில்க் இந்த மாதிரி நிறைய கிளாத் கொடுக்குறோம். இப்போ நீங்கள் பார்க்குற கலெக்ஷன் வந்து நூற்றி எழுபது ரூபா டெம்பிள் சில்க் பிராண்டு சூப்பராக இருக்கும். ஒன்ஸ் மோர் இதோட ஐட்டம் பூனம் கிளாத்து. அடுத்து ஒரு கலெக்ஷன் காட்டுற பாருங்கள்.
ஏற்கனவே சென்னை சில்க் கிரேப் நம்ம பார்த்தாச்சு. மறுபடியும் ஒரு டிசைன் இருந்துச்சு, அதே காட்டு பாருங்கள். இந்த சென்னை சில்கில் வந்து என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு ரொம்ப ஃபேன்சி டிசைன்ஸ் உங்கள்கிட்ட மார்க்கெட்டில் கிடைக்காத டிசைன் இதில் வரும். அதனால தான் இந்த சென்னை சில்க்கு ரொம்ப கஸ்டமர் எடுக்கிறாங்க. ரொம்ப மூமெண்ட்டை பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது டிசைன்ஸு. இந்த மாதிரி சாரீஸில் நீங்கள் ஒரு இரநூறு பீஸ் யூனிஃபார்ம் கேட்டாலும் போட்டு கொடுத்துடலாம். ஆனால் இருபது நாள் டைம் கொடுத்தானே ஒரு டிசைனில் நம்ம யூனிஃபார்ம் பண்ணிக்கலாம். நூறு நூற்றி ஐம்பது மேக்ஸிமம் நூற்றி இருபது பீஸ் ஆர்டர் யூனிஃபார்ம் எடுத்துக்கலாம் ஒரு டிசைனில். அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நல்லா நீட் அண்ட் கிளியர்ஸு. கிரேப் சேலை தான் இரநூத்தி முப்பத்தஞ்சு ரூபா இந்த கலெக்ஷனு. இன்னொரு கலெக்ஷன் எடுத்து காட்டுற பாருங்கள். இப்போ பாருங்கள், இந்த பனியன் கிளாத் பார்ப்பாருங்க, நூற்றி எழுபது ரூபா தான் அந்த ப்ரைஸு. இது வந்து ரிப்பன்ஸ் வரும், பார்டரு ஸ்டோன் வந்துடும் முந்தி சைடில் ஒரு சைடில். சாரி மொத்தம் பிளேனாக இருக்கும். லேஸ் வந்து இதில் வந்துடும் ஒன் செவன்ட்டி. இதில் வந்து பன்னெண்டு டிசைன் ஒரு மாறி மாறி. இப்போ ஒரு டிசைன் கலெக்ஷன் நீங்கள் பார்க்குறீங்க. இது பனியன் கிளாத்து நல்லாயிருக்கும் குவாலிட்டி. இப்போ வந்து பிராசோ நம்ம பார்க்க போகிறோம். பிராசோ வந்து நிறைய சேல்ஸ் ஆயிருக்கு, நிறையா போயிட்டுருக்கு, இன்னும் போயிட்டுருக்கு, இன்னும் வாங்குறாங்க கஸ்டமர், இன்னும் வந்துட்டு ரேட்டு பாருங்கள். மது ஐநூறுரூவா இருந்துச்சு. இப்போ இன்றைக்கி க இறங்கி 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 ரேட் முந்நூற்றி பத்துக்கு வந்து இறங்கிருச்சு. இப்போ ரொம்ப ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கு, எப்படியே ரொம்ப ரொம்ப ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கேன். ரொம்ப கலெக்ஷன் இதில் இருக்குது. ஒரே ஒரு கலெக்ஷன் நம்ம எடுத்து போட்டிருக்கேன். பட் இதில் நிறைய டிசைன்ஸ் இருக்குது, நிறைய வெரைட்டி தனித்தனியாக இருக்குது, பார்க்கலாம். அடுத்த கலெக்ஷன் காட்டுற பாருங்கள். ஆ ரூய் பிராசோ பார்த்தீங்க. இது இன்னொரு டிசைன் நம்ம பார்த்துருங்க. இதில் வந்து கலெக்ஷன் வந்து மாறி மாறி டிசைன் பாருங்கள். இது வந்து பெரிய பார்டர் வந்துடும். இதில் சூப்பராக இருக்கும். ஒரு சாரி லைட்டாக ஓப்பன் காட்டுற. நிறைய பேர் ப்ரோஷோ ப்ரோஷோ இந்த இந்த சாரி தான் ப்ரோஷோ சாரி பாருங்கள். இந்த பெரிய பார்டர் வந்துடும். சாரீஸ் பார்த்தோன்னு இந்த பாருங்கள், இந்த ப்ளவுஸ்க்காக தான் கஸ்டமர் எடுக்கிறாங்க. ரொம்ப கிராண்டாக இருக்கும் ப்ளவுஸு. இதே மாதிரி முந்தி நல்ல பாந்தன் டிசைனில் போட்டு போட்டு வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்கும் கலெக்ஷன், நல்லா கிராண்டாக ஓடி இருக்கு. த்ரீ டென் தான் ஹோல்சேல் ப்ரைஸில். ஆனால் செட்டை தான் புக் பண்ணணும். தயவு செஞ்சு ஒரு பீஸெல்லாம் வராது. இதில் நாலு நாலு பீஸ் தான் வரும் மாடலுக்கு. பார்த்துங்க கண்டிப்பாக இந்த மாதிரி செட்டு. அடுத்த ஒரு கலெக்ஷன் எடுத்து போடுற பாருங்கள். இப்போ இந்த கலெக்ஷன் பார்த்தா சாட்டின் பட்டா. சாட்டின் பட்டா நிறைய சேல்ஸ் ஆகிட்டு இருக்கு. நல்லா கூல் கூலாக இருக்கும். துணி பார்த்தா ரொம்ப கூலாக இருக்கும். பார்டர் வந்து சாட்டின் வந்துடும், நடுவில் ஒரு பட்டா வரும். இதுக்கு பேர் தான் சாட்டின் பாருங்கள். இங்கே ஒரு சாட்டின் பட்டா, இதே மாதிரி சாட்டின், அதுக்கு தான் பேர் சாட்டின் பட்டா. இது வந்து ஃபைவ் ஸ்டார் பட்டான்னு சொல்லிட்டாங்க. இப்போ பக்காவாக collection three thirty with blouse. இதில் ஜாக்கெட்டோட ஆறு முப்பது நல்லா நீட்டாக இருக்கும். ஃபுல் மஸ்ஸிங் ஓடிட்டு இருக்கு. அடுத்த ஒரு கலெக்ஷன் காட்டுற பாருங்கள். ஆமாம், ஒரு முஸ்கான் கிரேப் பார்க்க போகிறோம். கிரேப் நிறைய வாண்டட் இருக்குது. நிறைய மே மேரேஜ் ஃபங்க்ஷனோ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக உங்களுக்கு தேவைப்படுச்சுன்னா இந்த மாதிரி இரநூத்தி இருபது ரூபா முஸ்கான் கிரேப்பு ரொம்ப ஃபாஸ்ட் மூமெண்ட் ஐட்டம். துணி தெளிவாக பாருங்கள். நான் இன்னொரு கலெக்ஷன் இதில் எடுத்து பாருங்கள். பாருங்கள், சூப்பர் கலெக்ஷன். இது வந்துட்டு ஒரு டிசைன்ஸு ஒரு கலர் எல்லாமே மாறி. இப்போ நான் மூணு செட்டு காட்டிருக்கேன், மூணுமே உங்களுக்கு கலர் சார்ட் மாறி பாருங்கள். இந்த கலர் சார்ட் இதில் வராது, இதே கலர் சார்ட் இதில் அப்படி ஏதோ ஒரு இருபது டிசைன் உங்களுக்கு தனித்தனியாக பாருங்கள். துணி ரொம்ப தரமாக இருக்கும். முஸ்கான் கிரேப் கிரேப் உள்ள ஏதாவது நல்லா வளவளன்னு துணி இருக்கும் உங்களுக்கு. நல்லா வேர் பண்ணுறது இந்த ஐட்டம் நல்லா கிராண்டாக இருக்கும். டிசைன்ஸ் ஒரு முப்பது டிசைன் கிடைக்கும். இப்போதைக்கு டிசைன் வந்து ஒரு நாலு டிசைன் உங்களுக்கு காட்டிருக்கேன். நிறைய கலெக்ஷன் இதில் இருக்குது, பார்க்கலாம். அடுத்த ஒரு கலெக்ஷன் எடுத்து போடுற பாருங்கள்.
மணாலி ஒரு ஐட்டம் பார்க்குறேன். வித் ப்ளவுஸில் கொஞ்சம் வச்சுட்டு வித் மணாலி அப்படின்னு ஒரு ஐட்டம் இருக்குது. இது வந்து பூனத்தில் வந்து சைடில் கொஞ்சம் வந்துடும், முந்தியில் வந்து கொஞ்சம் வந்துடும், அப்புறம் உங்களுக்கு பார்டர் வந்துடும். ரொம்ப பக்காவாக இருக்குது. ரேட்டு பார்த்தீங்கன்னா இந்த சேரீ ஐட்டம் உங்களுக்கு ஐநூறு அறநூறு கிலோ கிடைக்காத. பட் நம்ம கொடுக்குறது வேறு டூ டுவெண்ட்டி ஹோல்சேல் ப்ரைஸில். பூனத்தில் வந்து இது கேஷ் வச்சுட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். கொஞ்சத்தில் நல்லா அது ஸ்டோன் வச்சு நல்லா கிராண்டாக இருக்கும். பிராண்டட் ஐட்டம் சூப்பராக வித்தியாசமாக வித் ப்ளவுஸோட இதில் ஒரு பத்து டிசைன் உங்களுக்கு கிடைக்கும். நம்ம ஒரு கலெக்ஷன் தான் உங்களுக்கு காட்டிருக்கேன் பாருங்கள். வரிசையாக இருக்குது. இதில் வந்து டிசைன்ஸ் எல்லாம் மாறி மாறி பாருங்கள். இது டிசைன் வேறு, இது டிசைன் வேறு, அதே மாதிரி இது டிசைன் வேறு, கலர் எல்லாமே வேறு வேறு டிசைன். அடுத்து ஒரு கலெக்ஷன் எடுத்து போடுற பாருங்கள். அடுத்து ஒரு கிரேப் சாரீஸ் நம்ம பார்க்குறோம். டிஜிட்டல் ப்ளவுஸ் டூ தேர்ட்டி. இதை வந்து சாரீ வந்து சுத்தமாக பிளெயினாக இருக்கும். முந்தியில் மட்டும் சைடில் மட்டும் கொஞ்சம் வரும். அதே மாதிரி ப்ளவுஸ் வந்து டிஜிட்டல் ப்ளவுஸ் வந்துடும். ரேட் வேறு இரநூத்தி முப்பது ரூபா. ரொம்ப ஃபேமஸாக ஃபேஷனாக போயிட்டுருக்கு இந்த மாடல்ஸு. சாரீஸ் பிளெயின் இப்போ நிறைய மக்கள் கட்டுறாங்க. அதனால் இந்த ஐட்டம் வந்து ரொம்ப மூமெண்ட் இருக்குது. நல்ல சில இதில் வந்து கலர் பார்த்தோன்னா பன்னெண்டு கலரும் நான் வந்து வேறு செட்டிலேருந்து நாலு நாளாக கொடுக்குறோம். நீங்கள் பன்னெண்டு கலர் என்ன கலர் வேணால் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். சூப்பராக இந்த ஐட்டம். அடுத்த ஐட்டம் காட்டுற பாருங்கள். இப்போ இந்த பாரி பாருங்கள். பாரி பாரின்னு ஒரு ஐட்டம் வந்திருக்கு. இப்போ வித் ப்ளவுஸில் கொஞ்சம் வச்சு சைடில் பாருங்கள். ஃபேன்சி டிசைன்ஸ் நல்லா இஸ்மா ஸ்மால் லேஸ் வச்சு வந்திருக்கு. ரொம்ப கிராண்டாக இருக்கும். டூ தேர்ட்டி தான் ஹோல்சேல் ப்ரைஸு. இதில் கலர் பார்த்தோன்னு வைங்க, நாலு நாலு கலர் ஒரு பன்னெண்டு டிசைன் தனித்தனியாக வரும். பூரா லைட் கலர் ஃபேன்சி டிசைன் தான் வரும். பாருங்கள், நம்ம அந்த ஒரு ஒரு சாம்பிள் வந்து காட்டுறோம். வீடியோ ரொம்ப பெருசாக ஆகிற நிறைய பேர் இப்போ பார்க்குறாங்க. இப்போ வீடியோ பார்த்துக்கிட்டேன். பட் இதை பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் மாடல். கிரேப் சாரீஸு, அதில் வந்து silk cotton, black rangoli, nice cotton, round தனித்தனியாக ஒரு ஒரு மாடல்ஸு ஒரு ரேட்டில் இருக்குது. இது பாருங்கள், டூ ஹண்ட்ரட் டென்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. பாருங்கள், வருஷம் அந்த கலெக்ஷன் எல்லாம் தனித்தனி ரேட்டில் வந்துடும். முந்நூற்றி எண்பது, நானூற்றி ஐம்பது, இரநூத்தி எழுபது, முந்நூற்றி எண்பது ரூபா. இந்த வித் ப்ளவுஸ் இரநூத்தி முப்பது, இது கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் இரநூத்தி முப்பது, முந்நூற்றி எண்பது, ஸ்பீடு முந்நூ இரநூத்தி அறுபது. இந்த மாதிரி வருஷம் தனித்தனியாக கலெக்ஷன் இருக்குது. எல்லாத்து கலரில் ஒரு எட்டு எட்டு டிசைன், எட்டு எட்டு கலர் வரும். நாங்கள் உங்களுக்கு நாலு நாலு கலர் செலெக்ஷன் பண்ணி கொடுத்துடலாம். இதுதான் இந்த ஐட்டோட நிறைய இதில் எது டிசைன் பிடிக்குதோ நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் மொபைலுக்கு ஒரு கிளிக் பண்ணி அனுப்புனா அந்த ஐட்டம் நான் கலெக்ஷன் உங்களுக்கு கொடுத்துரும். ரொம்ப ரொம்ப கிராண்டாக இருக்கும். இப்போ இன்னொரு இதில் வந்து நம்ம இன்னொரு கலெக்ஷன் பார்க்குறோம். பூரா பாக்ஸ் ஐட்டம் பார்க்க போகிறோம். அதை பாருங்கள் நீங்கள் கொஞ்சம். இப்போ ஒரு பிளாட்டூன் சாரீஸ் பார்க்க போகிறோம். இது வந்து பி சில்வர் பார்டரு, இந்த மாதிரி சாஃப்ட் சில்கில் நல்லா ஸ்டோன் வச்சு செவன் ஃபிஃப்டி ரேஞ்சு. துணி ரொம்ப சாஃப்டாக இருக்கும் பாருங்கள். ஒரு கிளாத் வந்துட்டு ஓட்டு பாருங்கள். இப்போ இது மாதிரி இப்போ பட்டு சேலைலேருந்து இந்த மாதிரி தான் வேர் பண்ணுறாங்க சாரி கஸ்டமர்ஸு. இந்த மாதிரி ஃபோர் பீஸ் நீங்கள் புக் பண்ணால் இந்த மாதிரி ஹோல்சேல் ப்ரைஸில் உங்களுக்கு இந்த செவன் ஃபிஃப்டியில் வந்துருக்கும் பாருங்கள். இந்த முந்தி எல்லாமே கான்ட்ராஸ்ட்டாக வரும். அதே மாதிரி ப்ராக்கெட் ப்ளவுஸ் வந்துடும் பாருங்கள். என்ன டிசைன்ஸ் இருக்கோ அதே போல் தான் இந்த வந்து கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ். முந்தி என்ன ஸ்டேட் வருதோ அதே மாதிரி இது வந்துடும். ரொம்ப கிராண்டாக இருக்கும். ஃபேன்சி மாடலு ரொம்ப தெளிவாக இதில் இருக்க சாரீஸில் வந்து லைட்டாக ஸ்டோன் வந்துடும் முந்தியில். இந்த மாதிரி நல்லா கிராண்டாக இருக்கும். இந்த கிளாத் ரொம்ப சாஃப்ட்டு. இப்போ வந்து வெயிட்லெஸ் பட்டு தான் கட்டுறாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு ஃபங்க்ஷன் ஃபங்க்ஷன் இந்த மாதிரி கிரேட்டாக இருந்துச்சுன்னா இந்த ஐட்டம் வாங்கினாங்கன்னா உங்களுக்கு நல்லா சேல்ஸ் ஆகும் கஸ்டமருக்கு. அடுத்து ஒரு கலெக்ஷனை காட்டுற பாருங்கள். நம்மக்கிட்ட இந்த பென்னி கிரிப் ஐட்டம் நிறைய அவைலபிள்ஸ் இருக்குது. அதில் வந்து பா பென்னி கிரிப்பில் வந்து இப்போ வந்து எம்போஸ் டிசைன் போட்டு ஒரு பீஸ் காட்டுற பாருங்கள். இந்த டிசைன்ஸில் பாருங்கள், இந்த சாரீஸ்குள்ளே வந்து எம்போஸ் டிசைன் வந்துடும் பாருங்கள். நல்லா பொடியாக இருக்குது, உள்ளே நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ரேட் வந்து ஒரு ஐநூற்றி எழுபத்தஞ்சு ரூபா. இது ஒரு எழுநூறு எட்நூறு தொள்ளாயிரம் வரைக்கும் நீங்கள் விற்கலாம் பாருங்கள். சீட் ப்ளூ இதில் வந்துடும். கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் முந்தி வந்துடும். நீங்கள் எடுக்க எடுக்க டிசைனில் வந்து பார்டர் வந்து டிசைன்ஸ் வந்து மாறி மாறி உங்களுக்கு வந்துடும். இந்த மாதிரி வித்தியாசமாக இந்த மாதிரி கலர்ஸ் உங்களுக்கு வந்துடும் பாருங்கள். இதில் வந்து இன்னொரு டிசைன் பார்த்தோன்னா பா பார்டர் மாதிரி வந்து இந்த பாருங்கள். இந்த பார்டர் வந்து வேறு நல்லா செக்கடு பார்டர் போட்டு நல்லா டாப்ரண்ட்டு இந்த எம்போஸ் டிசைன், இந்த பெரிய டிசைன், இந்த பார்டர் என்ன டிசைன் வருது அதே மாதிரி எம்போஸ். இது ரவுண்டு வந்துடும். இது வந்து பிளெயினாக இருக்கும். சுத்த பிளெயினும் கேட்குறாங்க நிறைய பேர். சுத்த பிளெயின் இந்த பாருங்கள், ஐநூற்றி அறுபத்தஞ்சு ரூபா. நல்லா quality, தரமான quality. இது வந்து கிளாத் நல்லா இருந்தால் தான் இது வந்து டிசைன்ஸ் இது வந்து நல்லா நிற்கும். துணி நல்லா எதுவுமே கலர் எல்லாம் எதுவுமே போகாது. கலர் அல்லாத ஒரு பத்து பத்து ஒரு டிசைனில் பத்து கலர் அவைலபிள்ஸ் இருக்குது. இப்போ இந்த டிசைன் எடுத்தாங்கன்னா உங்களுக்கு வந்து பத்து கலர் இதில் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். இதே மாதிரி இதுதான் பின்னி கிரேப் சாரீஸு. அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாம் வாங்க. இப்போ பாருங்கள், soft silk eight ninety five soft gold, நல்லா பஞ்சு போல் இருக்கும் டிசைன்ஸ், கொலாத்தெல்லாம் நல்லாயிருக்கும், கான்ட்ராஸ்ட்டு. இது ஒரு சாரீ லைட்டாக ஓப்பன் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி சாரீஸ் வந்து மடிச்சிருக்காங்க. இது வந்து முந்தி, இந்த பிறகு முந்தி, இது வந்து ஓடமும், இது வந்து கொஞ்சம், இதுக்கு பேர் சாப்பிட்டு இந்த டிஃப்ரெண்ட்டாக வந்து மோடி மடி பண்ணி பண் பண்ணுறாங்க. ரொம்ப பக்கா வரும். கலர் பார்த்தோன்னே இதில் வந்து பன்னெண்டு கிலோ வரும். நம்ம காட்டுறது வெறும் நாலு கிலோ தான் உங்களுக்கு காட்ட போகிறோம். பாருங்கள், இந்த கலெக்ஷன் வந்து எயிட் நைன்ட்டி ஃபைவ் நல்லாயிருக்கும். இது வந்து இப்போ சாஃப்ட்டுன்னு நிறைய பேர் வாங்குறாங்க, நிறைய சேல்ஸ் ஆகிட்டு ஒரு ஆயிரத்தி நானூறு வரைக்கும் விற்கிறாங்க ரீட்டைல் ஷாப்பில். நம்ம வந்து வெறும் எண்ணூற்றி தொண்ணூத்தஞ்சு ஹோல்சேலில். நீங்கள் இந்த மாதிரி இந்த ஐட்டம் வந்து நிறைய வேறு மற்ற சாரி வாங்கினா இதில் ரெண்டு பீஸ் செலெக்ஷன் பண்ணி வாங்கிக்கலாம். பிஸ்னஸ்க்கு நல்ல குவாலிட்டியாக கலர் எல்லாம் நிறைய இருக்குங்க இதில். அடுத்த ஒரு கலெக்ஷன் காட்டுற பாருங்கள். இந்த கலர் பாருங்கள், சில்வர் ஜரின்னா பட்டு மாறிட்டான், ஃபுல்லாக பட்டு போல தான், நல்லா நைஸ் பட்டு தான் ஆகிட்டான். எழுநூற்றி முப்பது ரூபா. இது வந்து சில்வர் ஜரி பட்டு, ரிச் பல்லு வந்துடும். இதில் வந்து கான்ட்ராஸ்ட் முந்தி, கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு, ரிச் பல்லு வரும். சூப்பராக இருக்கும். ரெண்டு ஃபோர் பீஸ் செட்டாக எடுத்துக்கலாம். இது நல்லா கிராண்டாக இருக்கும். அடுத்த கலெக்ஷன் எடுத்து போடுற பாருங்கள். இப்போ ஒரு சில நான் வந்து பிரித்து காட்டுறேன் பாருங்கள். சூப்பராக இது திருவிழா இருவிழா இந்த மாதிரி இப்போ நடந்துட்டு இருக்கு. சூப்பராக எடுத்து வந்து ஒரே யூனிஃபார்மாக நிறைய இந்த சாரீஸில் வந்து நீங்கள் நிறைய ஒரு ஐம்பது பீஸ் ஆர்டர் கொடுத்தா யூனிஃபார்ம் போட்டு கொடுத்துடலாம் பாருங்கள். சில்வர் ஜரியில் வந்து கொஞ்சம் வச்சுட்டு வந்துடும், பட்டு முந்தி. அதே மாதிரி கான்ட்ராஸ்ட்டில் ப்ளவுஸ் வந்துடும். அதாவது ப்ரோக்கெட் ப்ளவுஸ் இதே டிசைனில் இருக்கிறது. பார்டரில் என்ன டிசைன் வருது அதே போல் ப்ளவுஸ் போட்டு கொடுப்போம். ரொம்ப கிராண்டாக இருக்கும் இந்த கலெக்ஷனு. ரொம்ப வந்து இப்போ வந்து அதை விட்டு தி இந்த திருவிழாக்கு நிறைய இது சேல்ஸ் சேல்ஸ் ஆகிருக்கு. நீங்கள் பார்க்குறவங்க இந்த மாதிரி ஆர்டர் கொடுத்துடலாம். நாலு நாலு பீஸ் புக் பண்ணிக்கலாம். இப்போ இந்த சாரீ பார்க்குறது யூனிஃபார்ம் சாரீ. இதில் வந்து அறுபது பீஸ் இப்போ கையில் ரெடியாக இருக்குது. நீங்கள் பார்க்குற அன்றைக்கி வீடியோ நீங்கள் ஃபோட்டோஸ் அனுப்பிட்டேன்னா நமக்கு அப்போ கையில் எவ்வளோ பீஸ் இருக்கா ஸ்டாக் இருக்குது நம்ம உங்களுக்கு டீட்டெயில்ஸ் சொல்லிடுறோம். ஐம்பது பீஸ் யூனிஃபார்ம் ஒரே கலர் இதில் கிடைக்க போகுது பாருங்கள். இந்த டிசைன் வந்து ரொம்ப பரமாதமாக போய்ட்டுருக்கு. நல்லா பார்டர் வந்து நல்லா செக்கடை பார்டர் போட்டு இந்த மாதிரி ஸ்டோன்னு, அதாவது சேரீயில் நல்லா ஸ்டோன் போட்டு கொஞ்சம் வந்து கான்ட்ராஸ்ட் கொண்டு அதே மாதிரி பாருங்கள். இந்த சேரீ வந்து ஃபுல்லாக வியூ பண்ணி காட்டுறேன். நைஸாக இருக்கும் சாரீஸ் பாருங்கள். இதை பாருங்கள், இது வந்து ரிச் பல்லுவாக வந்துடும் உங்களுக்கு. அதே மாதிரி கான்ட்ராஸ்ட்டு ப்ளவுஸ் உங்களுக்கு வந்துடுது பாருங்கள். சேரீயில் இந்த வந்து ப்ளவுஸ் ப்ராக்கெட் ப்ளவுஸ் இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட்டாக வந்துடும். ரேட் வந்து செவன் ஃபிஃப்டி தான் இது யூனிஃபார்ம் சாரீஸு. கலர்ஸில் வந்து <clears throat> வேறு கலர் கிடைக்கும், பட் இது யூனிஃபார்ம் தான். இந்த சாரீஸ் மட்டும் யூனிஃபார்மில் கிடைக்கும், வேறு கலர் இதில் கிடைக்காது. இதை பாருங்கள். அடுத்த ஒரு கலெக்ஷன் யூனிஃபார்மில் இப்போ பாருங்கள், இந்த யூனிஃபார்மில் வந்து பத்து பீஸ் இருக்குது. இது வந்து கொஞ்சம் தான் வச்சது. அதே மாதிரி இந்த சாரீ ஓப்பன் பண்ணி காட்டணும்னா அதே மாதிரி டிஸ்பிளே. இது வந்து நல்லா ஜரி இருக்குது, நைஸ் பட்டு இருக்குது. இதில் ஒரு பத்து பீஸ் உங்களுக்கு யூனிஃபார்ம் கிடைக்கும். ரெண்டாவது இன்னொரு டிசைன்ஸ் இருக்குது. இதில் வந்து ஏழு இருபது பீஸ் கிடைக்கும். இது எப்படின்னா யானை வந்துடும் பார்டரில், இந்த மாதிரி யானை போட்டு நல்லா குவாலிட்டியாக இருக்கும். இது ரேட் பார்த்தோன்னா சிக்ஸ் ஃபிஃப்டி தான். இது வந்து ரொம்ப பக்காவாக இருக்கும். பாருங்கள், ஒரு சாரீ லைட்டாக ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இது பாருங்கள், முந்தியில் ரொம்ப கிராண்டாக வரும். இதில் மயில் போட்டு நல்லா யானை பெருசு பெருசு போட்டு உங்களுக்கு இதில் ஒரு இருபது பீஸ் யூனிஃபார்ம் கிடைக்கும். இதில் இது பூரா அந்த கலெக்ஷன் மூணு ஐட்டம் காட்டினா மூணுமே யூனிஃபார்மாக தான் உங்களுக்கு கிடைக்கும். இதில் அடுத்து நம்ம கலெக்ஷன் பார்க்குறோம். இது பாருங்கள், ஓம் சக்தி சாரீ நம்மக்கிட்ட ரெகுலராக கிடைக்கும் உங்களுக்கு. நீங்கள் இப்போ வேணும் இதை வாங்கிடலாம். ஆர்டர் பண்ணேன்னா கையில் ஸ்டாக்லாம் அடுத்த வாரம் கம்பெனியில் வர வச்சிடலாம். பட்டு யூனிஃபார்ம் இல்லை ஓம் சக்தி சாரீ நமக்கு எப்பவுமே கிடைக்கும். எல்லோ கேட்டாலும் கிடைக்கும், ரெட்டு கேட்டாலும் கிடைக்கும். இந்த பாருங்கள், ரெட்டு இது வந்து எல்லோ எல்லோவில் சிவப்பு பார்ட்ரு வேப்பிலை பார்ட்ரு போட்டு இதில் வித்து ப்ளவுஸு உங்களுக்கு வந்துடும். நூற்றி எழுபது ரூபா அது ப்ரைஸு, ஹோல்சேல் ப்ரைஸு. இதில் நீங்கள் இருபது சேலை பத்து சேலை நீங்கள் ஹோல்சேலில் வாங்கியிருந்தால் ஆர்டர் பண்ணாலும் உங்களுக்கு கொரியர் மூலயமா கண்டிப்பாக இந்த ஐட்டம் நாங்கள் அனுப்பிடுறோம். மொத்தமாக இப்போ ரேட்டில் போனாங்கன்னா டூ ஃபிஃப்டி வரைக்கும் கிடைக்கும். நம்ம வந்து ஹோல்சேலில் நூற்றி நாலு பீஸ் நீங்கள் கண்டிப்பாக புக் பண்ணால் அந்த ரேட்டில் உங்களுக்கு வந்துடும். பாருங்கள், இந்த வீடியோவில் வந்து ஃபுல் ஐட்டம் நம்ம கிரேப் சேலை, பூனம் சேலை எல்லாம் உங்களுக்கு காட்டிருக்கேன். ஒரு டீட்டெயில்ஸ் எல்லாம் தனித்தனியாக சொல்லியிருக்கோம். அதாவது இப்படி எப்படி எடுக்கணும்னு நீங்கள் பன்னெண்டு பீஸ் நம்ம கடையில் வந்து புக் பண்ணிக்கலாம். மூவாயிரத்தி ஐநூறுவா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நிறைய பீஸ் எடுத்தால் லாரி மூலியமாக அனுப்பிடலாம். உங்கள் வீட்டுக்கு சேர வரைக்கும் நம்ம கம்பெனி கேரண்டி இருக்கும். ரொம்ப பக்காவாக குவாலிட்டி நம்மக்கிட்ட நியாயமாக நியாயமாக இருக்கும். பிஸ்னஸில் வந்து கரெக்டாக இருப்போம். நீங்கள் என்ன எடுக்கிறீங்க பர்ஃபெக்டாக அதே தான் வரும் உங்களுக்கு. அதை விட ஸ்க்ரீன் சார்ட் உங்களுக்கு நீங்கள் என்ன ஆர்டர் பண்ணுங்கள், அதை விட நம்மக்கிட்ட அவைலபிள் இருந்து உங்களுக்கு ஸ்க்ரீன் சார்ட் கொடுக்குறோம். அந்த ஐட்டம் இல்லைன்னு இல்லைன்னு சொல்லிடுறோம். பட் கரெக்டாக இருக்கும். நீங்கள் நம்பி நம்ம கடைக்கு நீங்கள் ஆர்டர் பண்ணலாம். இங்கே வந்து நீங்கள் ஒரே இங்கே இங்கே அலையாமல் இங்கே இங்கே போகாமல் நீங்கள் இங்கே ஒரே இடத்துல எல்லா ஐட்டமும் மொத்தமாக நீங்கள் வாங்கிக்கலாம். அந்த வீடியோவில் நீங்கள் வா பார்க்குறீங்க. அது போக நிறைய வெரைட்டி நம்மக்கிட்ட இருக்குது. நீங்கள் நேராக வர மாதிரி இருந்தால் நேராக பாருங்கள். அப்படி வர முடியலன்னா வாட்ஸ்அப் நம்பர் கீழே ரெண்டு கொடுத்துருக்கேன். ரெண்டு நம்பரில் ரெண்டு நம்பரில் வாட்ஸ்அப் இருக்குது. நீங்கள் இதில் வேணும் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். வாங்க, கண்டிப்பாக வாங்க. நம்ம கடையில் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுங்கள். நம்ம அந்த வீடியோ பார்த்தோன்னு உங்களுக்கு பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு நல்ல ஐடியா வரும். கிராமத்தில் இருக்க இப்போ நிறையா பிஸ்னஸ் பண்ணுறாங்க. நீங்களும் ஃப்ரீயாக இருந்து இந்த மாதிரி ஃப்ரீ டயத்தில் நம்ம வீடியோ பாருங்கள், உங்களுக்கு ஐடியா வரும் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு. நம்ம கொடுக்குற வந்து லோ ரேஞ்சில் கொடுக்குறனால உங்களுக்கு பிஸ்னஸ் உடனே செட் ஆகும். நம்ம ஐட்டம் நீங்கள் வாங்கிட்டு போனாங்கன்னா உங்களுக்கு சேல்ஸ்க்கு நல்லா உபயோகத்தாக இருக்கும் இந்த வீடியோ. நீங்கள் வாங்க. வணக்கம், நன்றி.